ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் Techbrock. எப்ஸ்டீன் ஃபைல்ஸை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய தோண்ட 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 பார்த்தீங்கன்னா நிறைய வெளியே வர மாதிரி ஒரு ஒரு நியூஸாக வெளியே எடுத்துகிட்டு வராங்க. இதெல்லாம் எதுக்கு ஏன் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னும் போது கொண்டு நமக்கு வந்து ரொம்ப வந்து யோசனையை தாண்டி என்ன ஆகுதுன்னா, இதுவே ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகுது நமக்கு. டெய்லியுமே ஸ்க்ரோலில் பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ அப்படி தாண்டி தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னா Epstein files Epstein files cannibalism, ஹியூமன்ஸை சாப்பிட்றாங்க, ஹியூமன் டிராஃபிக் பண்ணுறாங்க, சைல்டு அபியூஸ் பண்ணுறாங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா கோவிடுக்குமே வந்து இதுதான் காரணம், சைனா மேலே பழி போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இது வந்து எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் வந்து இருக்குது, இந்தியாவிலுமே எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய சயின்டிஸ்ட்டாக இருக்கட்டும், அந்த பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டியாக இருக்கட்டும், ஆக்டர்ஸாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர தொடர்ந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக போயிட்டே இருக்கு நியூஸ் ஒன்று ஒன்றா வர வர. பட் இதெல்லாம் வந்து யோசிக்கிறப்போ நீங்கள் எல்லாம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்னா, ஏன்னா இதே சமயத்தில் தான் இப்போது ஏ இதுக்கு இதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் முன்னாடி தான் ஏஐ வந்து ரொம்ப கம்ப்ளீட்டாக வந்து நமக்கு வந்து நிறைய விஷயத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு. Because AI வந்து ஒரு டைமில் எப்படி இருந்துச்சோ இப்போ அப்படி கிடையாது. இப்போ ஏஐயில் நிறைய நிறைய ஷார்ட்ஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் இருக்கிற வேலையை ரொம்ப சுலபமாக்குறது ஏகப்பட்ட விஷயம் பண்ணிருக்கீங்க. அதுலேயே நிறைய வந்து மிஸ்இன்ஃபர்மேஷன் மாதிரி நிறைய போஸ்ட் போடுறதும், அதுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெஸ்ட்ரிக்ஷன் கண்டென்ட்லாம் வந்து வீடியோஸாக போட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்போ இப்போ வர நியூஸை கம்பேர் பண்ணுறப்போ இது வந்து இதுவுமே உண்மையாக பொய்யான்ற அளவுக்கு நமக்கு வந்து யோசனையாச்சு. ஏன்னா சில இமேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அதெல்லாம் வந்து பழைய இமேஜஸ் தானா இல்லை ஏஐ மாஃபிங் பண்ணதான்றது கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு மேட்சபிளாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் உண்மையாக பொய்யா நிரூபிக்கிறதுக்குள்ளேயே நம்மளே அசம்ஷன் பண்ணிடுவோம். நம்ம அசம்ஷன் பண்ணுறோமோ இல்லையோ, சில யூடியூபர்ஸாக இருக்கட்டும், சில இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கட்டும், அவங்களே அதை வந்து பதிவு பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை வந்து டாபிக் வந்து சூடு பிடிக்கிறதுக்கோசம் என்ன வேணால் சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. நான் எதுக்கு இந்த டாபிக் இப்போ எடுத்தேன்னா, ஆக்சுவலாக எனக்கு வந்து எப்ஸ்டீன் ஃபைல்ஸை பற்றி பெருசாக இருக்கணும் ஐடியாவே கிடையாது. ஏன்னா வந்து எந்த விஷயத்த முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள நம்ம வந்து அவசரப்பட்டு எந்த மிஸ்இன்ஃபர்மேஷனும் பண்ணக்கூடாது. முதல்ல முதல்ல புரிஞ்சுக்கிறீங்களா? ஸோ அப்படி கம்பேர் பண்ணுறப்ப தான் சரி எப்ஸ்டீன் ஃபைல்ஸை பற்றி ஒரு நேரவாக, அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே பக்கமாக பேசாமல் எல்லா பக்கத்துல இருந்துமே அந்த பார்ட் ஒன் வீடியோ பார்த்துருந்தேன். யாராச்சும் பார்க்கணுன்னா ஐக்கானில் கொடுக்குறேன், பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ இந்த வீடியோ எதை தொடர்ந்து இருக்க போதா, எப்ஸ்டீன் ஃபைல்ஸை தொடர்ந்து இருக்க போதா அப்படின்னு கேட்டால் அது இல்லை. ஏன்னா இது எப்ஸ்டீன் ஃபைல்ஸை விட ரொம்ப இன் ரொம்ப வந்து யோசிக்க வேண்டிய விஷயம் அண்ட் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் மக்களுக்கு கண்டிப்பாக. ஏன்னா ஸோ டெல்லியிலுமே மும்பையிலுமே கிட்டத்தட்ட கம்பேரிசனில் பார்க்குறப்போ ஸோ மிஸ்ஸிங் கேஸ் நிறைய வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா எட்நூறு கிட்ட மிஸ்ஸிங் கேஸ் வந்திருக்கு. அதாவது எட்நூறுமே வந்து பெண்கள் தான் மிஸ்ஸிங் ஆயிருக்கான்றத ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து இந்தியாவில் வந்து நம்மளோட சென்ட்ரல் பியூரோ வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கம்பேர் பண்ணோம், இதை யோசிக்கிறப்போ நம்ம ஆளுங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதோட ஃபுல் டீட்டெயில் என்னென்னு தெரியாமையே ஸோ எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் பார்த்தீங்களா, இங்கேயும் ஒரு எப்ஸ்டீன் நடக்குது. எப்ஸ்டீன்றதே அவரோட பேருங்க. முதல்ல நீங்களே ஒரு எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ன்றதை வந்து எப்படி உருவாக்கணும்னா, அப்போ இந்தியாவுக்கு ஒரு பேர் இருக்கும், அந்த பேர் வைங்க. தயவு செஞ்சு அங்கே இருக்க ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அவரோட பேரே தூக்கி வந்து இங்கே வச்சுட்டு இங்கே ஒரு எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து தேவையில்லாத மெஷன் வந்து பண்ணக்கூடாது. ஸோ ஆக்சுவலாக என்னன்னா, ஸோ இது வந்து இப்போதான் நடக்குதா அப்படின்னு கேட்டால் இப்போல்லாம் நடக்கலை, இதுக்கு முன்னாடியுமே நடந்திருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா இதை விட அதிகமாக மிஸ்ஸிங் கேஸ் நடந்திருக்கு. இந்த மிஸ்ஸிங் கேஸ்னா வெறும் கடத்துறதோ இல்லை ஹியூமன் டிராஃபிக்கிங்கோ கிடையாது. இதை தாண்டி என்னன்னா, நீங்கள் வந்து யாராச்சும் லவ் மேரேஜ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வந்து வீட்டு பிரச்சனைல வீட்டுட்டு வெளியே போகிறதா இருக்கட்டும், மென்டல் இஷ்யூஸ்னால வந்து எங்கேயாச்சும் வந்து இப்போ அதாவது ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லா இடத்துலையும் வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் கொடுக்குறப்போ நம்ம எங்கேயோ போயிடலாம்ன்ற அந்த கணக்கில் வரும் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெண்கள்லேயே பார்த்தீங்கன்னா வெறும் பெண்களை மட்டும் இங்கே கம்பேர் பண்ணல, ஆண்களும் பெண்களும் சிறுவர்களும் சிறுமிகளும் இந்த மாதிரி ஏகப்பட்ட கம்பேரிசன் இருக்குது. சில சின்ன பசங்களாம் இப்போ வீட்டில் வந்து எனக்கு இது வாங்கி கொடுக்கல அது வாங்கி கொடுக்கல அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிற நிறைய விஷயம் இருக்குது, வீட்டு விட்டு வெளியே போகிற இதில் இருக்குது. ஸோ இப்படிலாம் யோசிக்கிறப்போ இதில் ஹியூமன் டிராஃபிக்ஸும் அடங்கும், கிட்னாப்பிங் ஆகும், இது எல்லாமே சேர்ந்தது தான் அந்த எட்நூறுன்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் நம்பர். பட் எட்நூறுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம் தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதை கம்பேர் பண்ணுறப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, டெல்லி போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விட இந்த இடம் கம்மியாக இருக்குன்றப்போ நமக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்திருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல வரல. எஸ், இதே நீங்கள் தமிழ்நாட்டிலுமே நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி டேட்டா எடுத்து பார்த்தாலும் அதுக்குன்னு ஒரு மிஸ்ஸிங் கேஸ் இருக்கும். ஸோ இப்போ எதுக்கு இதெல்லாம் வந்து வந்து அப்லோட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்ட்ரல் பியூரோ எதுக்கு இப்போ வந்து இதை வந்து அப்லோட் பண்ணணும்? கரெக்டாக எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் ரிலீஸ் பண்ணுறப்போனா அப்படியே அவங்க எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் கோசம் இதை ரிலீஸ் பண்ண வரல, இது ஒரு அவேர்னஸ்க்காக தான். ஆல்ரெடி போன வருஷமும் இது நடந்தது, இந்த வருஷமும் இது நடந்திருக்கு. இது குறைஞ்சிருக்குன்றத தாண்டி என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து பத்திரமா இருந்துக்கோங்க. அண்ட் உங்க பசங்களை அண்ட் வந்து உங்க வீட்டில் இருக்கவங்களை வந்து நீங்க க கண்காணிங்க. ஸோ நீங்க வந்து திட்டுறதோ இல்லை ஏதோ ஒரு விஷயமா பண்றது வந்து சின்ன பசங்க வந்து அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அதை வந்து அவங்க காணாமல் போயிடுறாங்க. அதை தாண்டி என்ன ஆகுதுன்னா, ஸோ சில பேர் ப்ரெஷர், வீட்டில் ப்ரெஷர், ஸோ ஒர்க்கில் ப்ரெஷர், இதெல்லாம் கம்பேர் பண்ண ஒருத்தவங்க வந்து ஏதாவது ஸ்டேஜஸ் மென்டல் ஸ்டேஜ் மாதிரி அதை எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ் கணக்கில் வரும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் கேஸ் தான் வந்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? இது த இது வந்து டெல்லியில் அண்ட் மும்பையில் இது தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இதை வந்து டேட்டாவை எடுத்து ரிலீஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நடந்திருக்குது. அதே சமயத்தை தான் டெல்லியிலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம் கிடையாது, இது வந்து ரொம்ப கம்மி தான், போன வருஷத்துல இந்த தடவை கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லப்போ நமக்கு ரொம்ப வந்து பதட்டமாக தான் இருக்கும். ஏன்னா எட்நூறுன்றது வந்து கம்மின்றாங்களா அப்படின்றப்போ, எஸ் நான் சொன்ன மாதிரி அந்த மிஸ்ஸிங் கேஸ்ன்றது இதில் மட்டும் வராது. ஸோ எல்லாமே கம்பேரிசனில் தான் வந்துட்டு இருக்கோம் இடத்துல இருக்குங்க. பட் இப்போ எதுக்கு இது ரிலீஸ் பண்ணும் போதுனா, இந்த ஃபைல் ரிலீஸ் ஆகும் சார், இந்த ஃபைல் ரிலீஸ் ஆகும் என்ன வரா, அப்போ மொத்தமாகவே வந்து ஹியூமன் டிராஃபிக் தான் பண்ணிக்கலாம். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இவ்வளோ நடக்குதா அதுக்குன்னு கவர்மெண்ட் ஸ்டெப் எடுக்காமல் இருக்கவே மாட்டாங்க, கம்பல்சரி எடுத்துருவாங்க. சில மிஸ்ஸிங் கேஸுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து போலீஸ் டீம் வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணி தான் இருப்பாங்க. ஓகேங்களா? நான் சொன்ன மாதிரி இந்த வந்து குழந்தைங்களுக்கு எதுவுமே வாங்கி தரல கோச்சிக்கிட்டு போகிறதா இருக்கட்டும், இல்லை லவ் மேரேஜ் பண்ணிட்டு போகிறதா இருக்கட்டும், இல்லை சில பேர் வந்து இப்போ கூட பாருங்க, சில பேர் வந்து வந்து சென்னையிலும் சரி, நீங்கள் எங்கெங்க எந்த ஸ்டேட்லேருந்து பார்த்தாலும் சரி, சில பேர் மென்டல் இஷ்யூஸ்னால போய் ரோட்டில் வந்து போயிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருமே மிஸ்ஸிங் கணக்கு தான். அவங்க வந்து எந்த ஊர்லேருந்து வந்திருப்பாங்க நமக்கே தெரியாது, அவங்க எந்த அவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்னன்னு நமக்கு தெரியாது. அது எல்லாமே மிஸ்ஸிங் கேஸ் தான் வரும். ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கவங்க வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. பட் இங்கே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் தாண்டி அப்போ இங்கே வந்து இப்போ இப்போ டெல்லியில் ஒருத்தவங்க காணாமல் போகிறாங்கன்னா அவங்க சென்னையில் இருக்கிறாங்கன்னா அந்த அந்த நான் சொன்ன மாதிரி மென்டல் விஷயம் தான் அவங்க இருக்கிறப்போ அவங்கள வந்து நம்ம வந்து யார் அவங்களே நமக்கு தெரியாது. அவங்கள நம்ம எல்லாம் கடந்து போகிறோம், அவ்வளோதான். கடந்து போகிறப்போ இது எல்லாமே கவுண்டில் தான் வந்து சேரும். ஸோ நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே கவுண்டில் தான் வந்து சேரும். அப்போ இதுக்குன்ட்டு நம்ம வந்து அப்படியே அப்படியே விட்டுற முடியுமா அப்படிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. பட் என்னதான் கவர்மெண்ட்ல இஷ்யூ கவர்மெண்ட் சைட்லேருந்தும் சரி போலீஸ் டீம் சைட்லேருந்தும் சரி சப்போர்ட் பண்ணாலுமே நம்ம ரொம்ப அவேர்னஸாக இருந்துக்கணும். ஏன் சொல்கிறேன்னா இப்போ இருக்க சுச்சுவேஷன் ரொம்ப வந்து யோசிக்க தாண்டி ரொம்ப வேற மாதிரி போயிட்டு இருக்கு. நம்ம இதுதான் அப்படின்னு நினைக்கிறப்போ இதை தாண்டி பெரிய விஷயம் நடந்திருப்போ நம்ம வீட்டு பசங்க நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும். ஸோ அது குழந்தைங்களாலும் சரி பெண்களாலும் சரி ஆண்களாக இருந்தாலுமே சரி யாராக இருந்தாலுமே சரி, முதல்ல குழந்தைங்களா இருந்தால் பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறோன்னா ஃபர்ஸ்ட்டு அவங்கள வந்து கவனிச்சுக்கோங்க. ஸோ பசங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வரப்போ தனியாக போகிறாங்கன்னா நீங்கள் இருந்தால் கூட போயிட்டு வாங்க, தப்பே கிடையாது. ஏன்னா இப்போ சுச்சுவேஷன் ரொம்ப ரொம்ப மோசமாயிட்டே தான் போகுது. இதுக்கு தான் வந்து காணாமல் போகிறாங்கன்ற நம்மளால யூகிக்கவே முடியாது. புரிஞ்சுக்குது, நம்ம எதுக்கு கவலைப்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஸோ டெல்லியில் நடந்தது மும்பை நடந்தது ஏன் சென்னையில் நடக்காது அப்படின்னா சென்னையில் நடந்துதான் இருக்கலாம், உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல நடந்துக்கலாம், உங்கள் ஸ்டேட்ல நடந்துதான் இருக்கலாம். அதான் நடக்குது, இங்கே என்ன பிரச்சனை அப்படி யோசி அப்படி இருக்கவே கூடாது. எல்லா டைமும் வந்து ப்ரிவென்ஷனாக இருக்கணும். பாதுகாப்பு முன் பாதுகாப்பாக நம்ம இருக்கிறது நல்ல விஷயம். ஆனால் எதுக்காக இப்போ நான் அதை பதிவு பண்ணுறேன்னா சில இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கட்டும் யூடியூபர்ஸாக இருக்கட்டும், ஸோ எனக்கே வந்து சொல்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஒரே விஷயத்த சொல்லி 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 மக்கள் வந்து இன்னும் பதட்டமாகிட்டு தான் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் சொல்கிற மாதிரி தெரியல, நம்மளை வந்து பயமுறுத்திட்டே இருக்கிறாங்க. அதாவது வீட்டை விட்டே வெளியே அனுப்ப வேணாம் அப்படின்ற அளவுக்கு அவங்க பண்ணுறாங்க. வீட்டை விட்டே வெளியே அனுப்பக்கூடாது பண்ணுற அளவுக்கு அது யாரோட தப்பு அது? ஓகேங்களா? ஸோ கவர்மெண்ட் சைட்லேருந்தும் நம்ம அதை பார்க்கணும், ஸோ போலீஸ் சைட்லேருந்தும் நம்ம பார்க்கணும். பட் நம்மளும் கொஞ்சம் கோஆப்ரேஷன் கொடுத்து தான் ஆகணும். எல்லாமே வந்து போலீஸ் பார்த்துப்பாங்க கவர்மெண்ட் பார்த்துப்பாங்கன்னு நம்ம விட்டுறக்கூடாது கேர்லெஸ்ஸாக. நம்ம பசங்களும் போது நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அண்ட் நிறைய மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸை யாரும் நம்பாதீங்க. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இவ்வளோ பெரிய இம்பேக்ட் வருதுன்னா எனக்கு அது புரியுது. Because இதை விட மோசமாக பின்னாடி நடக்குதுன்றதை அது பேனிக் ஆகாதீங்க. ரொம்ப வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அதிர்ச்சியான நியூஸை கேட்டுட்டு இருக்காதீங்க. கொஞ்சம் காமாக இருங்க. உங்களை சுற்றி இருக்க உங்கள் ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் பாருங்க. நிறைய நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் டோ எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ்லேயே உட்காந்துட்டு எப்போவுமே இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்க பார்த்துட்டீங்கன்னா உங்களை மீறிய நான் உங்களுக்கே ஒரு பதட்டம் வந்துடும், பயம் வந்துடும். அண்ட் ஓவர் திங்கிங் ஆகிட்டு நீங்களே அதுக்கு ஒரு டிப்ரெஷன் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் அது ஸ்ட்ரெஸ் ஆகிடும். ஸோ இதுவே உங்களை வந்து பாதி மென்டல் இஷ்யூ ஆக்கிடும், இது கூட இஷ்யூ ஆக்கிடும். அதனால தான் சொல்கிறேன். ஸோ நடக்கிறது நடக்கட்டும், நம்ம சைடில் நம்ம எப்பவுமே வந்து பாதுகாப்பாக இருப்போம், சப்போர்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஹெல்ப் பண்ணுறது ஹெல்ப் பண்ணுங்க. எஸ் பாய். வேற ஒரு வீடியோவில் தரமாக வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மாற்றம் உண்டு மாறாதது.